நாய்கள் கூட நீங்கள் ஆல்ரெடி வாழ்ந்துட்டுருக்கீங்களா? தெரு நாய்களை நீங்கள் டெய்லி கடந்து போகிறீங்களா? அப்படி பண்ணுறவங்க இந்த மூணு விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐ கான்டாக்ட் பண்ணக்கூடாது. உங்களுக்கு தெரியாத டாக்ஸ்கிட்ட ஐ கான்டாக்ட் பண்ணக்கூடாது. உங்களுக்கு தெரியாத டாக்ஸை டச் பண்ண ட்ரை பண்ணக்கூடாது. உங்களுக்கு தெரியாத டாக்ஸுக்கிட்ட பேச ட்ரை பண்ணக்கூடாது. என்ன பண்ணுற, அது பண்ணுறேன்னு முன்னாடி என்ன சத்தம் போடுறது, ஒரு ட்ரமாட்டிக்கான விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது. சும்மா பார்க்கும்போது ஓடுறது, அப்புறம் நின்று ஏய் அப்படின்னு சொல்லி மிரட்டுறது, இல்லைன்னா கல்லை விட்டு அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது. அடுத்த விஷயம் ப்ரொவொகேஷன் அல்லது காயப்படுத்துறது. அந்த நாயை தூண்டுறது, சத்தம் போட்டோ இல்லை கல்லை விட்டு எறிஞ்சோ இல்லை தண்ணி எடுத்து ஊற்றியோ விரட்டி அதை நோக்கி போகிறது, இந்த மாதிரி அந்த டாகை வந்து ப்ரொவோக் பண்ணுற மாதிரி ஆக்டிவிட்டீஸ். அப்புறம் நாயை காயப்படுத்துறது. ஒரு தடவை காயம் பட்டுருச்சு, நீங்கள் கல் அடித்தோ அந்த டாகை நீங்கள் ஏதோ குச்சி வச்சு அடித்ததுக்கு ஏதோ காயம் பட்டுருச்சு அப்படின்னா அடுத்தது வந்தாங்கனாலே அது மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அவங்கள போய் அட்டாக் பண்ணும். அதனால் இதில் சமூக பொறுப்பு தான் அதிகம். நாய் கடிக்கிறதுக்கு காரணம் 95% ஹியூமன் எரர், மனுஷனோட தப்பு. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. சேஃப் ஃபீடிங் ப்ராக்டிஸ் இல்லாமல் இருக்குது.